நான் இவங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது எனக்கு ஃபோன் வருது அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது கால் பண்ணாங்கனாலே நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுவேன் கோட் ரெட் அப்படின்னு. அவங்க உஷாராயிடுவாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய விஷயம் பேசுவோம். இந்த பாய்ஸ் வேர்ல்டு, இந்த மென்ஸ் வேர்ல்டுங்கிறது வேற, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேற மாதிரி ஒரு உலகம். உட்காந்து இவங்க கிட்ட அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க முடியாது. 1 ஹவர் கூட நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோனில் பேசிகிட்டே இருப்பேன். அதே 1 ஹவர் இவங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா நான் எப்படி பேச முடியும்? என்னடா பேசுகிற, உன் ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் 1 மணி நேரம் மொக்க போடுற, என் கிட்ட பேசினா ஒரு நிமிஷத்தில் போயிடுற, அதுவும் காதுலேயே வாங்க மாட்டேற, என்ன சொன்னேன்னு சொல்லு அப்படின்னுவா. எதுவுமே என் மைண்டில் இருக்காது. நீ என்ன பேசினேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் மனைவி உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, நீ என்ன பேசுனேனே தெரியல, 10 நிமிஷம் ஏதோ பேசுனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் நீ உதாசீனப்படுத்தலாம் சரிங்க.
அப்படி இல்லை சார், எனக்கு
இப்போ நீ யோசிச்சு, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க, உன் ஒய்ஃப் வந்து என்ன பேசுனே தெரியல, என்னடா சொன்னேன் அப்படின்னு கேட்டால் நமக்கு கோவம் வரும் தானே. இப்போ உங்கள் குழந்தையே இப்படி பண்ணா நான் எத்தனை உன்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு கோவம் வரும் தானே.
இல்லை, அது நான் எப்போவுமே கரெக்ட் தான். நீங்கள் சொல்கிறது புரியுது. இருந்தாலும் எப்படின்னா அவளோட பாயிண்ட்ல எப்படின்னா, என்ன வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவளை எனக்கு அதை விட அதிகமாகவே பிடிக்கும். பட் அதை நான் ப்ரூஃப் பண்ணிட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் முக்கியம், எனக்கு கிரிக்கெட்டும் முக்கியம், எனக்கு என் பசங்களும் முக்கியம், எனக்கு எல்லாமே முக்கியம் தானே. எல்லாரும் தானே சேர்ந்தது தானே வேர்ல்டு.
ஆண்களோட உலகத்தை புரிந்து கொள்ளவில்லையா பெண்கள், இந்த தலைப்பில் தான் பேசிட்டு இருக்கோம். பொதுவாக நம்மளோட நிகழ்ச்சியில் வந்து விருந்தினர்களை வரப்போறவங்க வந்து நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியில் வருவாங்க. பட் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் விருந்தினர்கள் வந்து தொடக்கத்திலேருந்தே இணைகிறாங்க. நம்மோட ஆண் பாவம் பொல்லாதது படத்துடைய ஹீரோ திரு ரியோராஜ் மற்றும் விக்னேஷ்காந்த் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அதே போலவே பிளாக் ஷிப்போடைய CEO திரு பாலா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம். ஓகே, ஃபர்ஸ்ட் போவோம், ஒரு இன்டராக்டிவ் செஷனாகவே கொண்டு போயிடலாம். குட்.
அவ்வளோதான் சார். ஸோ ஆக்சுவலாக சிங்கிளாக இருக்கிறம்போது,
ஆனா நான் கூட பேசின மறந்துடுவேங்க. அப்படியே புட்டுதான் தொடங்குறீங்க பாத்தீங்களா நீங்க.
ஸோ ஆக்சுவலாக வந்து சிங்கிள்ஸாக இருக்கும்போது இந்த மென்ஸோட வேர்ல்டு, இந்த பாய்ஸோட வேர்ல்டு வந்து பிரைட்டாக இருந்தது. அது மிங்கிள் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஃபியூஸ் போயிடுச்சு. ஆக்சுவலாக ஃபியூஸை பிடிங்கிட்டாங்க. நிஜமாக உண்மையை சொல்லணும்னா அப்படி தான். ஏன்னா எங்களோட வேர்ல்டு வந்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஒரு அட்டாச்சாக வேறு மாதிரி ஒரு பாண்டிங். எதை பற்றியும் யோசிக்காமல் ஃபியூச்சரிஸ்டிக்காக நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். பாஸ்ட்டை பற்றி எதுக்கே யோசிக்க மாட்டோம். முடிஞ்சு போனதையும் யோசிச்சது கிடையாது, அடுத்து வரப்போகிறதையும் யோசிக்கிற கிடையாது. இன்னையோட லைஃப்பை நம்ம வாழ்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆகிடுது, நிறைய கமிட்மெண்ட்னால இந்த பாய்ஸ் வேர்ல்டும் இந்த மென்ஸ் வேர்ல்டும் கிட்டத்தட்ட டோட்டலாக இவங்களுக்காகவும் எங்களுக்காகவும் வேறு எல்லாமே எங்களோட லைஃபே மாறி வேற ஒரு லைஃப்பில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அவ்வளோதான், சிம்பிள்.
ஓகே, வேற வேற உங்களுடைய உலகத்துல எதை புரிஞ்சுக்கல நினைக்கிறீங்க?
நான் வந்து என் அக்கா கூட வந்தேன் இங்கே.
அக்கா
ஆமாம், நார்மலாக வந்து எப்பயுமே எனக்கு கால் பண்ணுவாங்க. இப்போ அர்ஜென்ட்டாக என்ன வேணும், ஒரு வேலை ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கிட்ஸை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், திடீர்னு அவங்க அவைலபிள் இல்லை, இல்லை அவங்க ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னா, திடீர்னு ஒரு வேலை வேணும், வேலை ஆகணும், வீட்டுக்கு வா அப்படின்னா நான் எப்பயுமே உடனே முடிஞ்ச அளவுக்கு அவைலபிளாக இருப்பேன்.
அவைலபிளா இருக்கிறீங்க.
நான் வந்து IT job work பண்ணுறேன், நைட் ஷிஃப்ட் தான். அப்போ நம்ம ஒரு மீட்டிங்கில் இருக்கும்போது அவங்க கால் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு 10-15 மினிட்ஸில் கால் பார்க்கலன்னா அதுக்கப்புறம் நான் கால் பண்ணிவிடுவேன். அந்த 10-15 மினிட்ஸில் வந்து நீ என்னை மறந்துட்ட, நீ வந்து சொல்ல மாட்டாங்க, அப்படி எதிர்த்து வச்சு பேச மாட்டாங்க.
ஓகே, டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுறது.
பட் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க ஓவர் திங்க் பண்ணுவாங்க. இவன் வந்து என்னை மறந்துட்டான், இவன் வந்து நாளை பின்ன நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டான் அப்படின்னு அவங்க ஓவர் திங்க் அந்த 10 நிமிஷத்துலேயே அவ்வளோ அவங்க 15 வருஷத்துக்கு அப்புறம் போயிடுவாங்க.